இப்போ நம்ம புஸ்ஸி ஆனந்த் ஐயாவோட ஒரு வீடியோ ஒன்று வெளியாகிருக்கு. அதை வச்சு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் புஸ்ஸி ஆனந்த் ஐயாவை பயங்கரமாக ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக புதுச்சேரியில் டிசம்பர் 5ஆம் தேதி ஒரு ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு போயிருக்காங்க. அங்கே அனுமதி கொடுத்தாங்களா இல்லையா, ஏன் போயிட்டு திரும்பி வரீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு பத்திரிகையாளர்கள் சுற்றி நின்று புஸ்ஸி ஆனந்த் ஐயாவை கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அவர் கடைசி வரையும் இந்த வடிவேலு சந்திரமுகி படத்தில் ஈன்னு சிரிச்சிட்டே இருப்பார், அந்த மாதிரி சிரிச்சிட்டே போகிறாரு. பதில் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அவர் பாட்டுக்கு சிரிக்கிறாரு, போகிறாரு. பத்திரிகையாளர்கள் வந்து இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் தமிழ்நாட்டில் தான் இப்படி போகிறீங்க, நீங்களும் பாண்டிச்சேரி ஆள், நாமளும் பாண்டிச்சேரி தான், அதனால் இங்கேயாவது ஒரு பதிலை சொல்லிட்டு போங்க அப்படின்னா அதுக்கும் அதே சிரிப்பு தான், ஈ அப்படின்னு போகிறாரு. அதனால தான் நிறைய நெட்டிசன்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பயங்கரமாக கலாய்ச்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல புஸ்ஸி ஆனந்த் ஐயா மௌன விரதத்தில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். சரி, பத்திரிகையாளர்கள் ஏதாவது எடக்க மடக்கா கேள்வி கேட்டாங்கன்னா கூட அப்படி போனால் ஒரு நியாயம் இருக்குது. போனீங்களே என்ன ஆச்சு, என்ன சொன்னாங்க, அதையாவது சொல்லிட்டு போங்கன்னா அதையும் சொல்லாமல் இவர் சைலண்ட்டாக ஈன்னு வராருன்னா அப்போ இவங்களுக்கெல்லாம் தற்குறிகள்னு பேர் வச்சது தப்பே இல்லை அப்படின்னு தான் தோணுது. சரி, இப்போ நீங்களே அந்த வீடியோவை பார்த்துட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? இப்ப நீங்க கொடுத்தீங்க, அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க வந்து அனுமதி கேட்டு மனு கொடுத்தாங்க, என்ன சொன்னாங்க? இதை மட்டும் சொல்லுங்க, இதை மட்டும் சொல்லுங்க. என்ன கொடுத்தாங்க, எது அது சொல்லணும்ல, என்ன அது சொல்லணும்ல. நீ மனு கொடுத்தீங்க, கொடுக்கல, அதுக்கு பதில் சொல்லணும்ல.
சார், கொங்கு மண்டலத்துல சுற்றுப்பயணம் நீங்க புதுச்சேரி தேர்ந்தெடுக்க காரணம் என்ன சார்? சார் ஆனந்த் சார், இதுக்கு என்ன அர்த்தம்? மௌனத்துக்கு என்ன சார் அர்த்தம்?
இல்லையா? சென்னையில பத்திரிகையாளர்கள் தெரியாத ஆளு. நீங்க பாண்டிச்சேரியிலே இருந்தாலும் நாங்களும் பாண்டிச்சேரியில இருக்கிற ஆளு. 20 வருஷம் பழக்கிறோம். பழக்கும் போது நமக்காவது பதில் சொல்லலாம். நீங்க வந்து தமிழ்நாடு மாதிரி இங்க வந்து நீங்க இருந்துட்டு போறீங்கன்னா அது என்ன அர்த்தம்? செல்வன், அது என்ன அர்த்தம் சொல்லு. அப்பதான் இந்த மௌனம் வந்து போலீஸ் வந்து ரோட் ஷோ கொடுக்க எடுத்துக்கலாமா? ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்க எடுத்துக்கலாமா? நீங்க கொடுக்காத மௌனம் அமைதியை பார்க்கும்போது புதுச்சேரி போலீசார் விஜய்க்கு ரோடு ஷோ கொடுக்கல எடுத்துக்கலாமா? அது வாய் திறக்க மாட்டேறாரு.